எல்லாம் சரியாய் நடக்கும். எல்லாம் சரியாய் நடக்கும். நான் ஒன்றை நினைத்திடுவேன். நாளும் தனக்கேற்ற தானொன்றை நினைத்திடும் தெய்வம் விதி காலம். நான் ஒன்றை நினைத்திடுவேன். நாளும் தனக்கேற்ற தானொன்றை நினைத்திடும் தெய்வம் விதிகாலம். அவை என்னை எதற்காக அடுத்த படி சேர்க்க எவை எவற்றை மேலும் என்னைக்கொண்டு சாதிக்க நினைத்தனவோ. அவை என்னை எதற்காக அடுத்த படி சேர்க்க எவை எவற்றை மேலும் என்னைக்கொண்டு சாதிக்க நினைத்தனவோ. நான் என் நியாயம் வசதி எண்ணி மனக்கணக்கு போட அவைதம் வசதி எண்ணி கணக்கென்ன போட்டனவோ. நான் என் நியாயம் வசதி எண்ணி மனக்கணக்கு போட அவைதம் வசதி எண்ணி கணக்கென்ன போட்டனவோ. கவிழ்க்கவோ உயர்த்திடவோ அவை முடிவெடுத்தனவோ அறியேன். கவிழ்க்கவோ உயர்த்திடவோ அவை முடிவெடுத்தனவோ அறியேன். அவை இயக்க இதுவரை நடந்தேன். அவை இயக்க இதுவரை நடந்தோன். இவற்றை நம்பியே நின்றோன். இதுவரை சரியாய்த்தான் என்னை நடத்தின இவை என்று உணர்ந்தோன். எனது குறையறிவு சுயநலங்கள் தன்னை தாண்டி எண்ணாதோன். இனியும் சரியாய்த்தான் எதுவும் நடக்கும். என் கடமை முடியுமட்டும் விதிகாலம் தெய்வம் எனச் சரியாய் இழுத்தோடும் என நம்பி வாழ்வோன். எல்லாம் நீ பார்த்துக்கொள் எனச் சொல்லி செல்லுபவன். எதும் வெறும் மனித ஆற்றல் தன்னால் நடவாது. அதைத் தாண்டி என்னை நடத்தும் புண்ணியத்தால் தெய்வ அருளால் நடக்குமெல்லாம் என்று உணர்ந்தோன். எதை நான் நினைத்தாலும் தன் கணக்கை தெய்வம் விதிகாலம் சரியாய்த்தான் போடுமெனப் புரிந்தோன். பிடித்ததோ பிடிக்கலையோ யாவும் சரியாய்த்தான் நடக்குமென நடக்கின்றேன். எதைத்தான் நினைத்தாலும் தன் கணக்கை தெய்வம் விதிகாலம் சரியாய்த்தான் போடுமெனப் புரிந்தோன். பிடித்ததோ பிடிக்கலையோ யாவும் சரியாய்த்தான் நடக்குமென நடக்கின்றேன்.